குடியிருந்திருக்கிற சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. வேதாகம மாந்தர் என்ற தலைப்பின் கீழாக நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்தில் ஒவ்வொரு நபர்களை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம்.
ஆமாங்க.
அந்த வரிசையில இந்த நாளிலே எஸ்தர் என்ற பெண்ணை குறித்து நாம் பார்க்கலாம். எஸ்தர் அப்படின்றது நம்ம வேதத்துல ஒரு முக்கியமான ஒரு புஸ்தகம். இந்த எஸ்தருடைய ஒரு வரலாறை பார்க்கிறோம். மொர்தெகாய் இந்த எஸ்தர் என்ற அந்த பெண்ணை அவர் வளர்க்கிறார். இந்த எஸ்தர் என்ற வார்த்தைக்கு நட்சத்திரம் என்று பொருள், அல்லது நான் சொன்னதிலே அந்த விக்கிரகங்களுடைய பெயர்ல இந்த பொருள்படக்கூடிய இந்த வார்த்தை, அதாவது வீனஸ் என்ற ஒரு அந்த பாபிலோன் தேசத்திலே ஒரு தெய்வம் வணங்கப்பட்டு வந்தது. அந்த வீனஸ் அப்படிங்கிற ஒரு பொருள் கூடியது கூட இந்த எஸ்தர் என்ற சொல், அதாவது நட்சத்திரம் என்று பொருள்படக்கூடியது. இவளுடைய சரியான அந்த யூத பெயர் என்னன்னா அத்சால் என்பதுதான். எஸ்தர் என்பது அந்த பாபிலோன் தேசத்திலே இவளுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் தான் இந்த எஸ்தர். இவளுடைய யூத பெயர் வந்து இவளுடைய உண்மையான பெயர் என்பது அத்சால் தான் இவளுடைய பெயர். இந்த எஸ்தர் நமக்கு தெரிந்ததுதான். ஒரு மிக சிறந்த ஒரு தைரியமான ஒரு பெண்மணி, விசுவாசத்திலே தைரியமுள்ள ஒரு பெண்மணி. அகஸ்வர ராஜா அவனுக்கு ஒரு மனைவி இருக்கிறாள். அவள் பேர் வந்து வஸ்தி. அவள் அந்த ராஜாவின் கட்டளைக்கு கட்டுப்படாததுனாலே அந்த ராஜா என்ன முடிவு செய்கிறார், இவளை தள்ளிவிட்டு வேறொரு பெண்ணை அந்த ஸ்தானத்திலே கொண்டு வரும்படியாக இந்த அகஸ்வர ராஜா முடிவு செய்கிறார். அப்போ தேசத்தில் உள்ள எல்லா பெண்களையும் கூட்டிட்டு வந்து அவர்களுக்கு எல்லோரும் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர்களை அழகுபடுத்தி அவர்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்து அந்த ராஜாவின் அரண்மனையிலே வாழக்கூடிய ஒரு பயிற்சி கொடுத்து அவர்களை அழகுபடுத்தி இந்த மாதிரி நிறைய காரியங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ அந்த பெண்கள் கூட்டத்திலே இந்த எஸ்தர் என்ற ஒரு பெண்ணும் போகிறாள். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இவருக்கு இந்த பிராக்டிஸ் ட்ரைனிங் எல்லாமே கொடுக்கிறாங்க. இப்போ கடைசியிலே இந்த எஸ்தர் என்பவள் தான் ராணியாக தெரிந்து கொள்ளப்படுகிறான். தெரிந்து கொள்ளப்பட்டு அது அவர் அகஸ்வர ராஜாவின் இடத்துல அவள் போய் சேர்கிறார். அப்போ அதே நேரத்தில் என்ன ஆகுது என்பது, யூதர்களுக்கு இந்த ஆமன் என்பவன் மூலமாக அநேக பிரச்சனைகள் வருது. அப்ப இந்த மொர்தெகாய் இந்த எஸ்தர் இடத்துல வந்து சொல்லுகிறார், நீதான் வந்து இந்த யூதர்களை காப்பாற்ற வேண்டும், ராஜாவின் இடத்துல பேசி நீதான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு மொர்தெகாய் சொல்றார். எஸ்தர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய இன மக்களாகிய இந்த யூதர்களுக்கு நம்மால் முடிந்ததை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு விசுவாச உறுதியோடு அவள் அந்த ராஜாவின் இடத்திலே போய் இந்த காரியங்கள்லாம் அவள் சிறந்த முறையில மேற்கொண்டு அந்த யூத ஜனங்களை இந்த ஆமானுடைய அந்த வஞ்சகத்திலிருந்து இந்த எஸ்தர் அவர்களை காப்பாற்றுகிறாள். இந்த எஸ்தர் மிகவும் உண்மையுள்ள ஒரு பெண்ணாக, சிறந்த அழகு அடக்கமுள்ள ஒரு பெண்ணாக இந்த எஸ்தர் இருக்கிறாள். எவ்வளவு அழகும் என்ன ஒரு இது இருந்தாலும் மேட்டிமை இல்லாமல் ஒரு நல்ல பண்புள்ள ஒரு பெண்ணாக இந்த எஸ்தர் ஆயிருக்கிறாள். அந்த ஒரு பண்பு, அந்த ஒரு அடக்கம், ஒரு தாழ்மை இருந்ததுனாலதான் ராஜா இவளை தெரிந்து கொள்ளுகிறார். அதே போல் தன்னுடைய வளர்ப்பு தந்தை ஆகிய மொர்தெகாயின் வார்த்தைகளுக்கு அவள் கீழ்ப்படிந்து நடக்கிறாள். என்ன மொர்தெகாய் என்ன ஆலோசனை சொல்றாரோ அதை ஏற்றுக்கொண்டு அதை இவள் செயல்படுத்துகிறாள். யூத மக்களுக்காக, தன்னுடைய இன மக்களுக்காக தன்னுடைய உயிரையும் அவள் துச்சமாக எண்ணி அரசனை சந்தித்து தைரியமாக அவள் மக்களை விடுவிப்பதற்கு மிகவும் உண்மையாக உழைத்திருக்கிறாள். தேவனுடைய தயவை வேண்டி உபவாசித்து ஜெபத்தின் மூலமாக இந்த யூத மக்களை அவள் காப்பாற்றுகிறாள். நல்ல ஒரு தெளிந்த சிந்தனை உள்ள ஒரு பெண்ணாக எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதை கவனமாக அவள் சிந்தித்து செயல்படுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சூசான் என்ற அரண்மனையிலே இவள் அகஸ்வர ராஜாவின் இடத்திலே போய் தன்னுடைய மக்கள் படுகிற கஷ்டத்தை எடுத்து சொல்லி அதன் மூலமாக அவள் அந்த மக்களுக்கு ஒரு விடுதலையை அவள் மிகவும் ஒரு அருமையான ஒரு பெண்ணாக இருக்கிறாள். இந்த எஸ்தர் இடத்திலும் நாம் அநேக பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலே கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? விசுவாச உறுதியை நாம் எஸ்தரிடத்திலும் நாம் பார்க்கிறோம். தன்னுடைய இன மக்களை காப்பாற்றுவதற்கு அவள் அவ்வளவு முயற்சி செய்கிறாள் இல்லையா? அதே போல நாமும் விசுவாசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். சபையிலே நம்மால் நம்ம நம்முடைய சகோதரர்களுக்கும் சகோதரிகளையும் முடிந்த அளவுக்கு நாம் நம்மவர்களை தாங்க வேண்டும். இதெல்லாம் நம்ம எஸ்தரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். விசுவாசத்திலே உறுதியாய் இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த விசுவாசத்திலிருந்து நாம் விலகிவிடாதபடிக்கு உறுதியாய் இருக்க வேண்டும். முடிந்தவரை நம்மால் முடிந்த முடிந்தவரை நம்முடைய சபையில் இருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நம்மால் முடிந்த ஒரு உதவிகளை செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.